அனைவருக்கும் வணக்கம். எந்த ஒரு ஜனநாயக நாட்டிலும் எதிர்கட்சிகள் வலிமையாக இருந்தால் ஆளும் கட்சி கொஞ்சம் அச்சத்தோடு தான் ஆளுவார்கள். அப்பொழுதுதான் சிறப்பான திட்டங்களும் நமக்கு மக்களுக்கு கிடைக்கும் என்பது உண்மையிலும் உண்மை. பொறுப்பாக அவர் நடந்து கொண்ட அதிக வாய்ப்பு உள்ளது. அந்த வகையில் அண்மை காலமாக திரு ராகுல் காந்தி அவர்கள் எதிர்கட்சி தலைவராக வந்த பிறகு அவருடைய பேச்சு பாராளுமன்றத்திலும் சரி வெளியிலும் சரி ஒரு அக்கறை உள்ள ஒரு பொறுப்பு உள்ள ஜனநாயகத்துக்கு உட்பட்ட மக்களுக்கு தேவையான சேவைகளை அவர் செய்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் உண்மையிலும் உண்மை. இளைஞர்கள் ஏதோ ஒருத்தர் கூப்பிடுறாரு, அவருடைய பாடி லாங்குவேஜ் நல்லா இருக்கு, அவருடைய பேச்சு நல்லா இருக்கு அப்படின்னு ஓடி குவிகிறாங்களே ஒழிய சிந்திப்பது இல்லை என்பதுதான் கொஞ்சம் வருத்தமாக இருக்கிறது. காரணம், அவர்கள் ஒரு அரசியலை முழுமையாக படித்து விட்டு செல்கிறார்களா, தெரிந்து கொண்டு செல்கிறார்கள் என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்குங்க. அவர்களுடைய பெற்றோர்கள் முதலில் கவனம் செலுத்த வேண்டும் தம் பிள்ளைகளுக்கு. பாருப்பா, இதெல்லாம் அரசியலே இல்லை, அநாகரமாக ஒருத்தன் பேசுகிறான், அநாகரமாக செயல்படுறாங்க, இதெல்லாம் நம்ம பண்பட்ட இந்த நாட்டுக்கு தேவையற்ற செயலாக இருக்கிறது என்பதையெல்லாம் அவர்களுக்கு பிள்ளைகளுக்கு இவர்கள் சொல்லித்தர வேண்டும். அப்பொழுதுதான் இளைஞர்கள் ஒரு நல்ல சிந்தனைக்கு வருவார்கள். ஏன்னா அரசியல் இல்லைன்னு சொன்னால் இன்னைக்கு நாட்டில் என்ன திட்டங்கள் இருக்கும் போது, அது ஜனநாயக நாட்டில் உங்களுக்கு இப்போ நீங்கள் வேலையில்லா திண்டாட்டம் எவ்வளவு தலைவிரிச்சு ஆடுது, அதுக்கெல்லாம் காரணம் என்ன? அரசியல் தானே. இதெல்லாம் நீங்கள் புரிஞ்சிக்க வேணாமா? இந்த இளைஞர் ராகுல் காந்தி மிக சிறப்பாக அவர் செயல்படுகிற விதத்தை நீங்கள் பார்க்கணும். அவருடைய செயல்பாடு எப்படி இருக்குன்னு பார்க்கணும். உடனே யாராவது கமெண்ட் போட்டு என் சாபத்து ஆளாயிடாங்க. நான்லாம் எந்த கட்சி சாராதவன். நல்லது எங்கே நடக்கின்றது அதை சொல்லி மகிழ்வோமா உங்களுக்கு சொல்லி கொடுக்குறார். தீயது எங்கே இருந்தாலும் அதை சுட்டி காட்டுவோம். இதுதான் என்னுடைய வேலை. எனவே இளைஞர்கள் மிகவும் சிந்திக்க வேண்டும். அப்பொழுதுதான் ஆரோக்கியமான அரசியல் இந்த நாட்டுக்கு வளரும், மென்மேலும் வரும். அதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக ராகுல் காந்தி அவர்கள் 2 நாட்களாக அவர் கொடுத்த அறிக்கை, அவருடைய பேச்சு எல்லாத்தையும் பார்க்கின்ற பொழுது ஒரு கடுமையான தாக்கத்தை அதானிக்கு கொடுத்திருக்கிறது. இன்னைக்கு நீங்கள் இது செபி, அதாவது பங்கு சந்தையில் பார்த்தீங்கன்னா அதானுடைய பங்குகள் அதல பாதாளத்தை போய் இருக்கிறத நம்ம பார்க்கின்ற பொழுது ஒரு பேச்சு, ஒரு அறிக்கை, அதை ஹிண்டன்பர்க் அறிக்கை மீண்டும் திருப்பி கொடுத்துருக்காங்க. அந்த மாதவி செபியினுடைய தலைவர் மாதவிக்கெல்லாம் பேசியிருப்பதெல்லாம் ஒரு பேச்சுக்கள், ஒரு அறிக்கைகள் எவ்வளவு மாற்றத்தை கொடுக்கும் என்பதை இளைஞர்கள் முதலில் உணர்ந்து அரசியலுக்கு வாருங்கள். நன்றி, வணக்கம்.